Hi viewers, Princess Fatima bin Mansour கிழக்கு அரபு உலகிலேயே அழகான பெண் என்று அரபு மீடியாக்கள் சொல்லப்படுது. இவங்க துபாய் நாட்டோட ராஜாவான ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூமின் பேத்தி ஆவர். நீண்ட காலமா அரபு உலகில மிக அழகானவராக துபாய் ராஜாவோட மகள் இளவரசி ஷேகா மாரா கருதப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலையா ஃபாத்திமாவால நம்பிக்கையோட கைப்பற்றப்பட்டிருக்கு. அவளோட முழு தோற்றமும் அழகு, இளமை மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட நவீன அரபு எமிராட்டியின் வடிவத்தை கொண்டு இருக்கு. இவங்களோட வாழ்க்கை கதை மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வர வீடியோவை பாருங்க. புது வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். 2006 ஜூலை 19ஆம் தேதி துபாயில ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி அறிவிக்கப்பட்டது. அதுதான் துபாய் மன்னரின் பேத்தியான ஃபாத்திமாவின் பிறப்பு. என்றாலும் கூட இவங்க பிறந்தது ஜூன் 9ஆம் தேதி தான். ஆனா முஸ்லிம் மரபுகளின் படி நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட குழந்தை பிறந்து 40 நாட்களுக்கு பிறகு 40ஆம் நாள்ல தான் மகிழ்ச்சியான நிகழ்வு கொண்டாடப்படும். அந்த துபாய் மால் பொழுதுபோக்குகள் இலவசம் என அறிவிக்கப்பட்டது. எமிரேட்ஸ்ல வசிக்கும் ஃபாத்திமா என்ற பெயருடையவருக்கு பெரிய பணப்பரிசுகள் மற்றும் இன்னும் கேக்னு இலவசமாக கிடைத்தது. ஷேக் முகமது தனது பேத்தியோட மிக்க அன்பு கொண்டவர். இவங்களோட பிறந்த நாள் எல்லா வருஷமும் குழந்தைகளுக்கு விருந்துகள் கொடுத்து கொண்டாடப்படும். 6 வயசா இருக்கும் போது ஃபாத்திமாவுக்கு அற்புதமான அரேபிய குதிரை பரிசாக வழங்கப்பட்டது. குதிரை சவாரினா இவங்களுக்கு மிகவும் விருப்பம். 17 வயசாகும் போது இவங்க ப்ரொஃபஷனலா ரைடர் ஆனாங்க. இதனாலேயே ஃபாத்திமாவால சில ஆண்டுகள்ல எமிரேட் சார்பாக ஒலிம்பிக்ல குதிரை ஏற்ற அணியில சேர வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இவங்களோட தாத்தா ஷேக் முகமது மற்றும் பாட்டி ரந்தா ஆகியோரின் காதல் கதையோட இவங்களோட பிறப்புக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அது என்ன என்று யோசிக்கிறீங்களா? இந்த பிரபலமற்ற கதையோட தொடக்கம் 1970கள்ல ஆரம்பமாச்சு. அந்த நாட்கள்ல வரும் கால ஆட்சியாளர் இளங்கலையாக மற்றும் ஆக்டிவா பல நாடுகளுக்கு பயணம் செய்தாரு. அந்த நேரத்துல லெபனான் நாட்டு லந்தா என்ற பெண்ணை வெறித்தனமா காதலிச்சாரு. 1977ஆம் ஆண்டுல இந்த தம்பதியினருக்கு மனார் என்ற குழந்தை பிறந்துச்சு. இவங்க தான் ஃபாத்திமாவோட தாயானவங்க. இதுதான் ரந்தா மற்றும் ஷேக் முகமதுடைய உறவுல திருப்பு முனையா அமைஞ்சது. உத்தியோகபூர்வ உறவாக மாற்ற ஷேக் முகமது அந்த பெண்ணை கத்தோலிக்க மதத்துல இருந்து இஸ்லாமிய மதத்திற்கு மாற சொன்னாரு. ஆனா இதை லந்தா ஏற்றுக்கொள்ளல. இதனால இவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. ஷேக் முகமது அவளிடம் மிகவும் கொடூரமாக நடந்து கொண்டார். புதிதாக பிறந்த குழந்தைய அவளிடமிருந்து பிரித்து எடுத்து வந்து இனி பார்க்கவே கூடாது என்று உத்தரவிட்டார். இதனால லந்தாவுக்கு தனது சொந்த குழந்தைய பார்க்க முடியல. ஷேக் முகமது ரந்தாவுக்கு தனது மகளை பார்ப்பதற்கு வாய்ப்பளிப்பதாக பலமுறை வாக்கு அளித்தார். ஆனால் ரந்தா ஏமாற்றம் அடைந்தது தான் மிச்சம். கடைசியில அவள் தன் மகள் மனால பார்க்கவே இல்லை. மனால் முகமதின் அரண்மனையில ஷேக் முகமதுவின் மூத்த மனைவி ஹிந்தின் பராமரிப்புல வளர்ந்தாங்க. இன்னும் ஷேக் மனாலின் தாயாருடன் சந்திப்பதில் இருந்த தடைய ஈடு செய்ய முயன்றாரு. அது எப்படின்னா, இவங்களோட கல்விக்காக சிறந்த ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டாங்க. விடுமுறை நாட்கள்ல குழந்தைகளுக்கான விழாக்கள்னு ஏற்பாடு செய்யப்பட்டன. மனால் இளவரசி ஒன்ன போலவே வளர்ந்தாங்க மற்றும் துபாயில இருக்கிற அமெரிக்கன் பல்கலைக்கழகத்துல உள்துறை வடிவமைப்பு மற்றும் சந்தைப்படுத்தல் என்று 2 பட்டங்களை பெற்றாங்க. மனாலுக்கு 28 வயசாகும் போது ஷேக் முகமது அவளுக்கான சிறந்த வருங்கால கணவரை தேர்வு செஞ்சாரு. அவரோட பேர் தான் ஷேக் மன்சூர் அல் நஹ்யான். இவர் அரபு எமிரேட்ஸ்ல இருக்கிற பணக்காரர்கள்ல 2வது இடத்துல இருக்காரு. அவர் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணைத் தலைவராகவும் இருக்காரு. இவர் மத்திய கிழக்குல மிகப்பெரிய முதலீட்டு நிறுவனங்கள்ல ஒன்றிற்கு தலைமை தாங்குகிறார் மற்றும் மான்செஸ்டர் யுனைடெட் உட்பட பல கால்பந்தாட்ட கிளப்புகளையும் வச்சிருக்காரு. மன்சூர் அபுதாபி ஆட்சியாளரும் அரபு எமிரேட்ஸின் தலைவருமான முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் உடன் பிறந்த சகோதரன் ஆவார். தற்போதைய அமீர் ராஜினாமா செய்தாலோ இல்லாவிட்டா அவருக்கு ஏதாவது நேர்ந்தாலோ அவருக்கு பதிலா ஃபாத்திமாவோட தந்தை நியமிக்கப்படலாம். துபாய் ஆட்சியாளரோட மகளான மனால் மன்சூரின் இரண்டாவது மனைவியானார். இந்த தம்பதியினருக்கு 5 குழந்தைகள் கிடைத்தன. முகமது ஹம்தான், ரஷீத் என்ற 3 ஆண்களும் ஃபாத்திமா மற்றும் லத்தீஃபா என்ற 2 பெண்களும் கிடைச்சிச்சு. இப்படிப்பட்ட உயர்ந்த குடும்பத்துல பிறந்ததால ஃபாத்திமா சாதாரண பெண் ஒன்ன போல வாழல. மேலும் அவங்களுக்கு தந்தை வழி பாட்டியான ஃபாத்திமா பின் முபாரக்கின் பெயர் தான் இடப்பட்டுச்சு. இன்னும் ஃபாத்திமா சிறந்த கல்வியை பெற்றுக் கொண்டாங்க. ஓய்வு நேரங்கள்ல தந்தைக்கு சொந்தமான குதிரையில சவாரி செய்யறதுன்னு கழிந்தது. இவங்க ப்ரொஃபஷனலா குதிரை ரைடரா இருக்காங்க. இன்னும் பல குதிரை பந்தய போட்டிகள்ல மத்திய கிழக்கின் சாம்பியன் ஆனாங்க. ஃபாத்திமாவின் பிறப்புக்கு பிறகு மன்சூர் ஒரு ஓட்ட பந்தயத்தை நிறுவினாங்க. அதுல குதிரையும் சவாரி செய்வாரும் 100 கிலோமீட்டர் சவாரி செய்ய வேண்டும். போட்டியின் முக்கிய பரிசா ஃபாத்திமா என்ற கப் வழங்கப்பட்டது. ஒரு 17 வயசு பெண் தன் பெற்றோர்களோட அன்பையும் சிறப்புரிமையையும் நியாயப்படுத்த முயல்றாங்க. இவங்க இளமையாக இருந்தாலும் இவங்க ஏற்கனவே ஒரு சிறந்த ஓவியராக மாறிட்டாங்க. இவங்க சின்ன வயசுலயே சிறந்த பயிற்சி பெற்றதால ஓவியம் வரைய கற்றுக்கொண்டாங்க. இன்னும் இவங்களுடைய யூனிக் டேலண்டும் வேற லெவல்னு தான் சொல்லணும். ஒரு முறை இவங்க அரபு எமிரேட்டின் தலைவரான இவங்களுக்கு பிடித்த தாத்தா முகமதுவின் சம்பிரதாயமான உடையில உருவப்படத்தை வரைஞ்சாங்க. இதுதான் இவங்களோட முதல் தீவிர முயற்சியின் உருவப்படம். ஃபாத்திமா வெற்றிகரமாக துபாய் பல்கலைக்கழகத்துல படிச்சாங்க. மிக முக்கியமாக இவங்க பொறாமைப்படக்கூடிய அளவுல சிறந்த அந்தஸ்து பெற்ற போதிலும் தன்னை மற்றவர்களுக்கு பெருமையாக காண்பிப்பதில்லை. இவங்க பிரபுத்துவ மற்றும் அடக்கமான முறையில நடந்து கொள்றாங்க. இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, பெற்றோர்களை போல இல்லாம இந்த பெண் சமூக வலைத்தளங்கள்ல இறக்க மாட்டாங்களாம். மேலும் சமூக நிகழ்வுகள்லையும் அரிதாகவே காணப்படுறாங்களாம். என்றாலும் கூட அரபு உலகமே ஃபாத்திமாவை கிழக்கின் முதல் அழகின்னு சொல்றாங்க. இந்த இளவரசியோட தாயான மனால் பின் முகமது தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தனது மகளின் புகைப்படங்களை அடிக்கடி வெளியிடுவாங்க. ஆனா மனால் அவங்களோட பிள்ளைகளின் புகைப்படங்களை மற்றும் பொழுதுபோக்குகள் மாத்திரம் அல்ல போஸ்ட் பண்ணுவாங்க. ஷேகா மனால் தனது அரசு, குடும்பம், நாட்டின் நலனுக்காக பணிபுரியும் வேலை திட்டங்களை பற்றியும் ஷேர் பண்றாங்க. இன்னும் பல ஆண்டுகளா எமிரேட் சுப்ரீம் கவுன்சிலின் தலைவராகவும் இருக்காங்க. அரேபிய பெண்கள் தலைமை பதவியை பெறவும் சங்கத்துல பங்கேற்கவும் இவங்களோட பணி பாரியது. வயதுல இளமையாக இருந்தாலும் ஃபாத்திமா தனது தாயின் பணிகளுக்காக உதவி செய்யறாங்க. இன்னும் இவங்க சின்ன வயசுலேயே இந்த பணிகள்ல ஈடுபடுவதால ஃபாத்திமாவோட எதிர்கால வாழ்க்கை சமூக மற்றும் அரசியல் துறையோட இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் இவங்க விளையாட்டு துறைகள்ல தனக்கான வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்வாங்க என்பது எங்கேயும் விளக்கப்படல. ஆனா இவங்க ரைடராக இருப்பதால எமிரேட்ஸ் ஒலிம்பிக் அணியில இடம் பெறலாம். இன்னும் இவங்களோட தந்தை சிறந்த அரேபிய குதிரைகளை வைத்திருப்பதால ஃபாத்திமாவுக்கு குதிரையேற்ற விளையாட்டுகள்ல சிறந்த எதிர்காலம் இருக்கு. ஆனா இது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. இவங்க தனது தாயோட சேர்ந்து தொண்டு பணிகள்ல தவறாம கலந்து கொள்றாங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கான சிகிச்சை மற்றும் பராமரிப்புக்கான ரஷித் மையத்தை இவங்க கவனிச்சுட்டு வராங்க. இங்க என்ன சுவாரஸ்யம்னா, இவங்க இத தொழிலாக மட்டும் இல்லாம நோயாளிகளோட எளிமையாக நடப்பது, பேசுவது, இன்னும் நகைச்சுவையாக பேசுவது, அவர்களுக்கு உதவுவது என்று அவங்களோட நெருக்கமாக பழகுறாங்க. ஃபாத்திமா தனது தாத்தா ஷேக் முகமதையும் மறக்கல. பல உத்தியோகபூர்வ நிகழ்வுகள்ல, சக்தி வாய்ந்த தலைவரின் நிகழ்ச்சிகள்ல இவங்களும் அவரது ஏனைய பேர குழந்தைகளோட அடிக்கடி காணப்படுறாங்க. இவங்களோட தாத்தா நிர்வாக திறமையை கண்டு அவர்களை தலைமை பதவிக்கு தயார்படுத்த இது சிறந்த வழியாக காணப்படுது. இந்த மத்திய கிழக்கு வேகமாக மாறிக்கிட்டு வருது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளூர் பெண்கள் கார் ஓட்ட அனுமதிக்கப்படல. ஆனா இன்னைக்கு இவங்க அரசாங்கத்துல அமர்ந்து இருக்காங்க. இந்த 17 வயசு ஃபாத்திமா இன்னும் இவங்களோட சாதனையை உலகுக்கு ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கவும் பெண்களின் எழுச்சியின் முக்கிய நபராகவும் இருக்காங்க. எனவே முகமது மற்றும் ரந்தாவின் வியத்தகு காதல் கதை முற்றிலும் எதிர்பாராத தொடர்ச்சியை பெற்றிருக்கு. இவங்க இரண்டு பேரும் எதிரிகளாக இருந்தாலும் இவங்களோட அழகிய மகள் ஃபாத்திமாவை பெற்றதால இவங்களோட திருமணம் வலுவாக காணப்படுது. இன்னும் ஃபாத்திமா அன்பான மற்றும் நம்பிக்கைக்குரிய பெண்ணாக வளர்ந்தாங்க. இன்னும் இவங்களுக்கு மகிழ்ச்சியான மற்றும் நிறைவான வாழ்க்கை கிடைக்க பெற நாங்களும் வாழ்த்துகிறோம். ஃபாத்திமாவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோக்களோட சந்திக்கும் வரை டேக் கேர்.